அன்புக்கினிய தோழர்களுக்கு வணக்கம். பஹல்காம் தாக்குதலை பத்தி நம்ம பேசினாவே, கேள்விகள் எழுப்புனாவே, கேள்வி கேட்கிறவனையெல்லாம் தீவிரவாதி, கேள்வி எழுப்புறவனையெல்லாம் பாகிஸ்தான் கைக்கூலி, கேள்வி கேட்கிறவனையெல்லாம் பயங்கரவாதத்துக்கு துணை போறவன், கேள்வி கேட்கிறவனையெல்லாம் தேச விரோதி, தேசத்துக்கு ஆபத்தானவன் அப்படிங்கிற முத்திரை நம்ம மேல குத்தப்பட்டுட்டே இருக்கு. நம்ம மேலதான் குத்தப்படுதா அப்படின்னா இல்லை. யார் மேலாம் குத்தப்படுது? பஹல்காம் தாக்குதல் குறித்து கேள்வி எழுப்பும் யாரை வேணாலும் அவன் வந்து குற்றம் சாட்டுவான். கிராமிய கலைஞர்கள் மிக பெரிய அளவில் இதுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. மற்ற கலைஞர்கள், அந்த என்ன சாஸ்திரிய சங்கீத கலைஞர்கள், வெஸ்டர்ன் கலைஞர்கள் அப்படிலாம் பேசிட்டு இருப்பாங்களே, அவங்கள விட இந்த மண் சார்ந்த கலைஞர்களுக்கு இந்த மண் மேலையும் இந்த மக்கள் மேலையும் ஒரு இயல்பான ஒரு பிடிப்பு இருக்கும். அவங்க அது குரல் கொடுப்பாங்க. அப்படியான ஒரு கலைஞர் குரல் கொடுத்துருக்குறாங்க. என்ன அவங்க பேசுனாங்க, அவங்க மேல என்னென்ன வழக்குகள் போட்டிருக்காங்க, அதனால அவங்க எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம விரிவா பார்க்க போறோம். போஜ்புரி நாட்டுப்புற பாடகி நேஹா சிங் ரத்தோர் அப்படிங்கிற ஒரு ஆகச்சிறந்த கலைஞர், எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஒரு மண் சார்ந்த ஒரு கலைஞர். அவர் மேல உத்தரப்பிரதேச மாநில லக்னோவில் தேச துரோக உள்பட பல கடுமையான பிரிவுகள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. யார் இந்த புகாரை கொடுத்தா அப்படின்னா, கவிஞர் அபய் பிரதாப் சிங் அவர் கொடுத்த புகாரின் பேரால எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. போன வாரம் பஹல்காம் தாக்க பயங்கரவாத தாக்குதலை குறித்து ஒரு குறிப்பிட்ட மதவாத சமூகத்தை குறி வச்சு சமூக வலைதளங்கள்ல அவர் வெளியிட்ட பதிவுகள் நாட்டோட ஒற்றுமைக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு அந்த புகார்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த கவிஞர் அபய் பிரதாப் சிங் அப்படிங்கிற ஒரு நபர் அவர் இதை தான் மேற்கோள் காட்டுறார். பஹல்காம் தாக்குதல்ல பாதிக்கப்பட்டவங்களோட மரணம் குறித்து நேகா கேள்வி எழுப்பியதாகவும் தேச விரோத அறிக்கைகளை வெளியிட்டதாகவும் இது அமைதி மற்றும் பொது ஒழுங்கை மீறக்கூடிய வாய்ப்பு உருவாக்குவதாகவும் அபய் பிரதாப் சிங் வந்து குற்றம் சாட்டி பேசியிருக்கிறார். ஏன் கடுமையான குற்றச்சாட்டு அவர் வைக்கிறார் அப்படின்னா, நேகா சிங் அவரோட பதிஞ்ச அந்த தகவல்கள், அந்த கூற்றுகள் வந்து பாகிஸ்தான்ல வைரல் ஆயிடுச்சு, அங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் அதை வந்து இந்தியாவுக்கு எதிராக பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னு அபய் பிரதாப் சிங் வந்து தெரிவிச்சிருக்கிறார். இந்த நிலையில தன் மீது எஃப்ஐஆர் போடப்பட்ட அந்த சம்பவம் குறித்து வீடியோ ஒண்ணு எக்ஸ் தளத்துல வெளியிட்டிருக்கார். அரசு மீது நேகா கடுமையான விமர்சனங்களை முன் வச்சு அதை வெளியிட்டிருக்காரு. நேகா என்ன சொல்றாங்க நம்மளுக்கு அப்படின்னா, பஹல்காம் தாக்குதலுக்கு அரசாங்கம் இதுவரை என்ன செஞ்சிருக்கு, இதைத்தான் நம்மளும் கேட்கிறோம்.
நாம கேட்டா அல்லது சங்கிகள் காங்கிரஸ் ஆட்சியில் ஏதாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா அவங்க கேட்டா இவங்க தேசபக்தர்கள். இதே பிஜேபி ஆட்சியில ஒண்ணு கேட்டா, நேகா போன்ற நபர்கள் கேட்டா அவங்கெல்லாம் பயங்கரவாதத்துக்கு துணை போறவங்க. என்ன கேட்டாங்க? இதுவரை என்ன செஞ்சிருக்கிறீங்க? எனக்கு எதிராக எஃப்ஐஆர் பதிவு செய்வதன் மூலம் உண்மையான பிரச்சனைகளிலிருந்து கவனத்தை திசை திருப்புகிறது, அதை தான் விரும்புகிறதா அரசு? அப்போ என்னை போன்ற நபர்கள் மீது வழக்கு போட்டு உங்களோட தேசபக்தியை இந்த வலிமையை காட்டுறதன் மூலமாக நீங்க யாரை பாதுகாக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற அந்த நேகாவோட கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. உங்களுக்கு தைரியம் இருந்தால் பயங்கரவாதிகளின் தலைகளை கொண்டு வாருங்கள். இதைத்தான் நம்மளும் சொல்றோம். பயங்கரவாதிகளை முழுமையாக அழிப்பதில் ஒழிப்பதில் ஒரு ஆளுக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. நீ அவங்கள ஒழிக்கிறதை விட்டுவிட்டு உங்களோட தோல்விகளுக்கு என்னை குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நேகாவோட ஒரு தெளிவான அந்த புள்ளியில் நிற்கிறாங்க. நம்மளும் அதானே சொல்றோம். இதை பேசுறது நம்ம மேல குற்றச்சாட்டு வைக்கிறது, நம்மள தேச விரோதின்னு சொல்றது. ஆனா செய்ய வேண்டிய வேலையை செய்யறது கிடையாது. என்னுடைய கேள்விகளில் அரசாங்கத்திற்கு பிரச்சனைகள் இருக்கு என்ன நேகாவே சொல்றாங்க. அதனாலதான் அவங்க நான் கேள்வி கேட்பதை வந்து தடுக்க விரும்புகிறார்கள் விரும்புகிறார்கள். உங்களை மட்டும் இல்ல, இங்க இந்தியாவுல இந்த தாக்குதல் குறித்து அல்லது பொருளாதாரம் குறித்து, நாட்டோட பாதுகாப்பு குறித்து, அல்லது நாட்டு மக்கள் மேல போடக்கூடிய வரிகள் குறித்து, பொருளாதார சரிவு குறித்து நிறைய விஷயங்களை பல இடங்களில் கேள்வி எழுது. கேள்வி எழுப்புறவங்கெல்லாம் இவங்களுக்கு யாரா மாறிடுறாங்கன்னா தேச துரோகிகளா மாறுறாங்க. நேகா, இதை நீங்க மட்டும் தப்பிக்க முடியுமா என்ன? நேகா கேட்கக்கூடிய முக்கிய கேள்வி என்ன? ஒரே ஒரு கேள்விதான். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு இதுவரை நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதுதான் உண்மையான கேள்வி. அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு நேகா சொல்றாங்க. எத்தனை பயங்கரவாதிகளின் தலையை கொண்டு வந்தீர்கள்? பாகிஸ்தானுக்கு போய் பிரியாணி சாப்பிடவா நாடு உங்களை தேர்ந்தெடுத்தது? இதற்கு ஏதாவது பதில் இருக்கிறதா? இந்த கேள்வி நம்மளே கேட்கல. இவங்க என்ன பண்றாங்கன்னா, தீவிரவாதத்தை ஒழிக்கிறோம் அதை ஒழிக்கிறோம்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறோம்னு சொல்லி பாகிஸ்தான் போக வேண்டியது. இந்த அதிகாரிகளும் அந்த அதிகாரிகளும், இந்த அமைச்சர்களும் அந்த அமைச்சர்களும், இந்த வெளியுறவு துறை சார்ந்த அதிகாரிகளும் அவர்களும் போறது பிரியாணியை தின்னுபிட்டு வந்துடுறது. என்னத்தை சாதிச்சு கிழிச்சிங்க அப்படின்னு நேகா கேட்கிறாங்க. இப்படி எல்லாம் கேட்டா சங்கிகளுக்கு கோவம் வருமா வராதா? அதனாலதான் தேசிய பாதுகாப்பு உட்பட பல வழக்குகள் நேகா மேல போட்டிருக்காங்க. நேகா வந்து ஏதோ மோடி கும்பலை பார்த்தோ பிஜேபியை பார்த்தோ இந்திய ஒன்றிய அரசை பார்த்து மட்டும் கேள்வி கேட்கலைங்க. இந்த நாட்டு மக்களிடமும் கூட ஒரு அழுத்தமான கேள்வி கேட்கிறாங்க. இதுக்குத்தான் இவங்களுக்கு வந்து வாக்களிச்சிங்களா அப்படின்னு கேட்க விரும்புகிறேன் அப்படின்னு நேகா ரொம்ப மன வருத்தத்தோட கேட்கிறாங்க. இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு மக்களாகிய நம்மளும் ஒரு காரணம்.
இதை தான் விரும்புறீங்களா? தொடர்ச்சியாக இவங்க அதை திரும்ப திரும்ப தேர்ந்தெடுக்கிறீங்களே, இதன் மூலமாக என்ன நடந்துட்டு இருக்கு? நீங்க கேள்வி கேட்டா உங்களை தேச விரோதி அப்படின்னு முத்திரை குத்துறாங்களே, உம் என்னையும் குத்திட்டாங்க. இந்த மண்ணோட அரசியலையும் இந்த மக்களோட வாழ்வியலை பத்தியும் ஒவ்வொரு பொழுதும் பாடக்கூடிய, பாடல் எழுதக்கூடிய, கலைகள் ரீதியா பயணிக்கக்கூடிய என்னையே இவ்வளவு கேவலப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்கன்னா மக்களாகிய உங்களையும் ரொம்ப சிக்கலான நிலைக்கு இந்த அரசு தள்ளிட்டு இருக்கு. பாஜக என்பது நாடு இல்லை. நேகா வைக்கக்கூடிய ரொம்ப அழுத்தம் திருத்தமான வாதம் ரொம்ப ஏற்புடையதா இருக்கு. அந்த ஏற்புடையதாக இருந்ததுனாலதான் இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்தியாவில பல பேரும் குரல் எழுப்புறாங்க, அதை பத்தி எல்லாம் நம்ம மீடியாவில் பேசல. நேகா பேசின இந்த ஸ்டேட்மெண்ட், பாஜக அப்படிங்கிறது ஒரு இது இவங்க தான் ஒரு நாடு மாதிரி, அதாவது பாஜகவை ஒண்ணு சொன்னாவே நாட்டையே அச்சுறுத்துற மாதிரி, கேள்வி கேட்ட மாதிரி, அசிங்கப்படுத்துற மாதிரி, அவமானப்படுத்துற மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டாங்கல்ல. அந்த புள்ளிலிருந்து நேகா கேட்கிறாங்க, பாஜக என்பது நாடு கிடையாது, பிரதமர் ஒன்றும் கடவுள் கிடையாது. அதுதான் நேகாவும் ரொம்ப மேற்கோட்டு காட்டக்கூடிய அந்த செய்தி. ஏன் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் நேருல இருந்து இறுதியா மன்மோகன் சிங் வரைக்கும் இருந்த பிரதமர்களை யாரும் கடவுள் உருவத்துல பார்க்கவே இல்லை. இன்னைக்கு நம்ம நேரு எப்படி பார்க்கிறோம்? ஒரு சுதந்திர போராட்ட வீரர், நாட்டை வந்து கட்டமைக்கிறதுல மிகப்பெரிய பங்கு வகித்தவர், இந்திய வரலாற்றுல இடம்பெறக்கூடிய மிக முக்கிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர், அப்படிதானே பார்ப்போம். கடவுளா ஒருபோதுமே பார்க்கல, இன்ன வரைக்கும் பார்க்கல. ஆனா இவங்க என்ன ஆக்கிட்டாங்கன்னா, பிரதமர் மோடிய கடவுள் மாதிரி ஆக்கிட்டாங்க. அதையும் நேகா கொஸ்டின் எழுப்புறாங்க, நீங்க ஒண்ணு கடவுள் கிடையாது, ஜனநாயகத்தின் விமர்சனங்கள் இருக்கும், விமர்சன க நீங்க கடந்துதான் நீங்க போயிருவீங்க, அல்லது அதன் மேல நீங்க உங்க வன்மத்தை பரப்புவீங்க, விமர்சனங்கள் எழவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சட்டத்தெல்லாம் போடுவீங்க அப்படின்னா என்ன, நீங்க ஆட்சியாளரும் கிடையாது, நீங்க பிரதமரும் கிடையாது, மக்கள் தேர்ந்தெடுத்த பிரதிநிதியும் இல்லை. நேகா சொல்லக்கூடிய அற்புதமான செய்தி, ஜனநாயகத்தில் விமர்சனங்கள் இருக்கும், அதை நீங்க தவிர்க்க முடியாத, பதில் சொல்லுங்க. கேள்விகள் நிச்சயமாக கேட்கப்படும். அந்த கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு தார்மீக ரீதியாக பதில் சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் அரசுக்கு இருக்கு. அந்த அரசு யாரு? ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசு யார் பண்ணியிருக்கா? பிஜேபி, மோடி, அமித்ஷா. அந்த கும்பல் பதில் சொல்லணும். அப்போ இவங்களுக்கு கேள்விக்கு கேட்காதீங்கன்னு சொல்லல, பதில் இல்லை. பதில் இல்லாத இடத்துல நேகா போன்ற ஆட்கள், என்னை போன்ற ஆட்கள், உங்களை போன்ற ஆட்கள் கேள்வி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கோபம் வரதானா செய்யும், பதட்டமா இருக்கும்ல, என்னடா நமக்கு பதிலே தெரியல, அவன் கேள்வி கேட்டுக்கிறாங்களே அப்படின்னு.
என்னுடைய கேள்விகள் உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருந்தால் அதிகாரத்தை விட்டுவிட்டு எதிர்கட்சிக்கு வந்து விடுங்கள், வாருங்கள். ஒரு கலைஞர் மண் சார்ந்து, மக்கள் சார்ந்து, அந்த நிலப்பரப்போட வாழ்வியலை சார்ந்து ஒரு அற்புதமான ஒரு படைப்பாளியா இருக்கக்கூடிய மண் சார்ந்த ஒரு கிராமிய கலைஞர், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்ல முடியல, எதுக்கு ஆட்சியில உட்கார்ந்துருக்கீங்க? பேசாம எதிர்கட்சிக்கு வந்துருங்க. இது இது சரியான பார்வை தானே? நீங்க பயங்கரவாத தாக்குதலை தடுக்க முடியல, கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல, அப்படி கேள்வி கேட்டா கேள்வி கேட்கிற மேலே தேச விரோத வழக்கு போடுறீங்க அப்படின்னா ஆட்சி செய்வதற்கு தகுதியும் இல்லை, எந்த வகையான திராணியும் இல்லை, கொஞ்சம் கூட இல்லை. நீங்க பேசாம ஆட்சியை விட்டுட்டு எதிர்கட்சியா வந்துருங்க. நேகா மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம், எதிர்கட்சியா இருப்பதற்கு கூட மோடி கும்பலுக்கு, பிஜேபிக்கு, அமித்ஷா கும்பலுக்கு தகுதி கிடையாது. முதல்ல இதை திருத்திக்கிங்க. நான் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன் இனிமேல் அப்படின்னு அவரு அந்த வார்த்தையை சொல்லி முடிக்கிறார். ஏன் அந்த வார்த்தைன்னா, நீ வந்துருங்க, ஆட்சி விட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் நான் கேள்வி கேட்க வேண்டிய தேவையே இல்லையே. இதைத்தான் நம்மளும் சொல்றோம். ஒண்ணு, தீவிரவாதத்தை ஒடுக்குங்க, எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை நிறுத்துங்க. அவன் எல்லையை தாண்டி வரான், தாண்டி வர்ற விட்டுட்டு உள்ள வந்துட்டு சுற்றுலா பயனை கொன்னுட்டு போயிருக்கான். இதை ஏன்டா விட்டீங்கன்னு கேள்வி கேட்டா நம்மள தேச விரோதிங்கிறது அருவருப்பான விஷயங்களை பரப்புறது. நம்மளையே பாருங்க, நம்ம சேனல்ல கீழே பாருங்க, எவ்வளவு பேர் நம்மள தேச விரோதி, பயங்கரவாதி, தீவிரவாதி கைக்கூலி என்னென்னமோ ஏதோ எனக்கு பாகிஸ்தான்ல வீடு இருக்கு, அங்க வாடகை விட்டுட்டு இங்க வந்து நான் குடியிருக்கிற மாதிரி கதை கதறிட்டு இருக்கான். அயோக்கியத்தனமா இருக்கு. கேள்வி கேட்பவர்கள் எல்லாம் குற்றவாளிகள் என்ன, அந்த குற்றத்தை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்போம். நேகாவோட B B R மீடியாவும் கைகோர்த்து நிற்கும். எந்த அடிப்படையில? நாட்டோட ஒற்றுமை அடிப்படையில. பஹல்காம் தாக்குதல் மட்டும் கிடையாதுங்க, பிஜேபி செய்யக்கூடிய ஒவ்வொரு முன்னெடுப்பும் யாருக்கு எதிராக போக முடியுது அப்படின்னா மக்களுக்கு எதிராக முடியுதுன்றதுதான் நம்மளோட குற்றச்சாட்டு.